சுயமரியாதை காக்க, பெரியாரை கற்க, திராவிடம் பயில பேராசிரியர் சுபவீ அவர்களின் திராவிட பள்ளியில் இணைவீர். பயின்று சான்றிதழ் பெறும் ஆர்வமுள்ளோருக்கு நமது ஊடகத்தில் இன்டர்ன்ஷிப் பயிற்சியும் அளிக்கப்படும். இன்றைய திராவிட பள்ளியில் இணையுங்கள்.
இந்த கரூர் ஸ்டாம்பேடு இந்த விஷயம் தொடர்பாக ஹைகோர்ட் வந்து ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருந்ததுல, அது சிறப்பு புலனாய்வு குழு, இது வந்து விசாரிச்சு சொல்லுவாங்க.
ஆ ஆமாம், அந்த யார் அஸ்ரா அஸ்ரா கார்க்கு அஸ்ரா கார்க் தலைமையில் அவர் ஏதோ பெரிய ஆஃபீஸராம்ல அவரு.
ஆ அஸ்ரா கார்க் தலைமையில். ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம், அவருக்கு ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்குது.
ஆ தெரியல பாரு, ஒன்று நல்லா நமக்கு அது பெரிய பெரிய சம்பவம்லாம் பண்ணியிருக்காராம் அவரு.
ஆமாம், அவருக்கு ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்குது.
ஆ ஓகே ஓகே.
அவர் தலைமையில் போட்டிருந்தாங்க. அவங்க வந்து எங்களை விசாரிக்க கூடாது அப்படின்னு தாவேக்காக்காரங்க இதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வழக்கு போட்டிருக்காங்க, மேல்முறையீடு.
யாரு? அப்படியா?
ஆமாம், அவருக்கு அவருக்கு ஒரு பக்குவம் இல்லைங்க.
ஏன் ஏன் என் ரேஞ்சுக்கெல்லாம் அவரெல்லாம் வந்து பண்ணக்கூடாதுங்க.
எங்களை விசாரிக்கிற அளவுக்கு அவருக்கு பக்குவம் கிடையாது.
ஆ
அப்ப இவனை யார் விசாரிக்கலாம் நீயே சொல்லு. ஒரு சத்தியமூர்த்தி ஐபிஎஸ், ஒரு சத்தியமூர்த்தி ஐபிஎஸ், சத்தியமூர்த்தி ஐபிஎஸ் அப்படின்னு லாஸ்டர் சொன்னோன்னே அப்படி ஒருத்தர் வருவார்ல
இல்லை ஒரு இல்லை இல்லை நான் ஏன்டா போகிறேன்? டான் டடடடா டடடடா.
அவரு.
ஆ
அப்படி இல்லைன்னா வந்து விஜய் குமார் ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஜெகதீஷ், ஆ இந்த மாதிரி
ஏன் இல்லைன்னா ஜெகதீஷ் அனுப்பு. ஆ துப்பாக்கி ஜெகதீஷ் அப்படியே கிளம்பி வாங்க. ஏன்டா நீங்க வேற?
இல்ல இந்த மாதிரி யாராவது விசாரிக்கணும். இவருக்கு அந்த அளவுக்கு பக்குவம் இல்லை.
ஏன் ஏண்டா ஒரு ஆயிரம் கோடி ரூபா சம்பாதிக்கிற ஒரு பர்சன், ஒரு மனுஷன், அவனுக்கு வந்து லோக்கல்ல தமிழ்நாடு இந்தியாவில் ஆள் எடுப்பே நீ?
ம்
வர சொல்ற எஃபிஐல இருந்து FBI agent, அங்க அந்த ஏஜென்ட் யாரவன் அதெல்லாம் ஆ அவங்கள வந்து சாரி சொல்லு.
ஆ F B I, C I A, Men in Black அவங்கெல்லாம் கூப்பிட்டு விசாரிப்போமா?
லூசுத்தனமாக தமிழ்நாடு ஆஃபீஸரையும் ஏதோ இந்தியா ஆஃபீஸரையும் சாரி சொல்ற.
ம்
என் ரேஞ்ச் என்ன, நான் யாரு, ஆயிரம் கோடி ரூபா சம்பாதிக்கிற வருஷத்துக்கு அப்படின்னு சொல்ற அப்படியா?
அது மட்டும் காரணம் கிடையாது.
ஆ
நம்ம இவ்வளோ நாள் நினச்சிக்கிட்டு இருந்தோம்ல, இந்த பஸ் பயணத்தை வந்து அவர் ஏதோ போர் அடிக்குதுன்னு வார வாரம் பண்றாருங்க, ஏதோ ஒரு அழுத்தத்தின் பேர்ல பண்றாரு.
போர் அடிக்கல, கொள்கை. மக்களை சந்திக்கிறார்.
அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது.
சனிக்கிழமை சனிக்கிழமை லீவு போட்டு மக்களை சந்திக்கிறார்.
அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது.
ஆ
மக்களை சந்திக்கிறேன் அப்படின்ற பேர்ல ஒரு டூ இன் ஒன் வேலையை வந்து விஜய் பார்த்துருக்கிறாரு. எஸ்ஐடி விசாரிச்சா அந்த டூ இன் ஒன் வேலை அம்பலப்பட்டு போகும், பொது வெளியில செருப்படி விழுகுங்கிறனால தான் இந்த மேல்முறையீடு.
டூ இன் ஒன்னா என்ன? டூ என்ன டூ என்ன டூ இன் ஒன்று வேலை? டூ இன் ஒன்று ப்ரெஷ்ஷில் தான் கேள்விப்பட்டிருக்கேன் நான், பேஸ்டில் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா எல்
இது என்னடா டூ இன் ஒன்று?
ஆமா எல்லாத்தையும் உங்களுக்கு இங்கேயே சொல்லுவாங்க, உள்ள வந்து பாருங்க.
என்ன தம்பி, வேம்பு புதினா ஏதாவது சேர்த்துருக்காங்களா புதுசா? பர்பஸ் அயோடின் ஏதாவது சேர்த்துருக்காங்களா? பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் ஏதாவது சேர்த்துருக்காங்களா?
ஆறு நீங்க அப்படிலாம் கிடையாது. அதை விட கொடூரமா ஒன்று சேர்த்துருக்காங்க.
ஆ என்னது?
முதல்ல இந்த எஸ்ஐடி விசாரிக்க கூடாது.
ஆ
அவருக்கு வந்து அவ்வளவு நீக்குப்போக்கு தெரியலைங்க.
ஆ தமிழ்நாடு போலீஸ் வந்து சார்பாக தான் செயல்படும்.
அவரு போய் எங்களை விசாரிக்கிறதா? ம்
இப்போ தமிழ்நாடு போலீஸ் தானே
இல்லை, முதல்ல ஒரு கேள்வி என்னன்னா, நீ எதுக்கு இப்ப எஸ்ஐடி விசாரிக்க கூடாதுங்கிற, அதாவது இந்த வழக்கை சிபிஐக்கு இல்லைண்ணா, வழக்கை சிபிஐக்கு மாத்து அப்படின்ற ஒரு கோரிக்கை ஒண்ணு இருக்குது.
ம் அதான் தமிழ்நாடு போலீஸா
இவன் விசாரிக்க கூடாது அப்படிங்கிற கோரிக்கை, ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
அதான் இருக்குல்ல. என்னன்னா இது தமிழ்நாடு போலீஸு, தமிழ்நாடு போலீஸ் அமைக்கிறதுனால இது வந்து எங்களுக்கு வந்து எதிராக தான் இருக்கும்.
சரி, ம் திமுகவா தாவேக்காவா நாங்க பேசிவிட்டனால கொஞ்சம் மறுவாத கட்டத்தனமா நாங்க நடந்துக்கிட்டதுனால அவங்க எங்களை வந்து ஆ
ஆ எதிரியா பார்த்து திமுகவுக்கு வந்து ஆதரவா அதை வந்து மாத்திட்டாங்கன்னா அவங்களுக்கு பெரிய பிரச்சனையா போடும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம் பதினோரு நாளா இதைத்தான் யோசிச்சிருக்காங்க. சரி, அப்படி அதாவது
திமுக அரசு தான் நமக்கு இது இந்த ஆணையத்தை எஸ்ஐடிய.
நியாயம்தான், காவல்துறை வந்து தமிழ்நாடு அரசு கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. உங்க லாஜிக்லாம் கரெக்டு. சரி, இப்போ திமுக உங்களுக்கு வெறும் அரசியல் எதிரி இல்லையா?
ம் ஆமா
அரசியல் எதிரியே உங்களை வந்து விட்டு வைக்க மாட்டான். உங்களுக்கு எதிராக ஒன்று கிடைச்சதுன்னா அதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணி உங்களை ஒழிச்சிருவான்னா கொள்கை எதிரிப்பா பாஜக இல்லையா?
ஆமா.
அரசியல் எதிரியே ஒன்று ஒன்றும் இல்லாம ஆக்கிடுவான்னா கொள்கை எதிரி நசிக்கிற மாட்டானா? அதுவும் இல்லாம நீ என்ன சொன்னதுக்கு முன்னாடி சிபிஐ பத்தி?
சிபி ஆர்எஸ்எஸ் bjp யோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க?
அப்ப இவ இவ
அதாவது ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டுல இருக்குது, bjp கட்டுப்பாட்டுல இருக்கு, ஏன் ஒளியறீங்கன்னு கேட்டில்ல.
இப்ப இவர் சிபிஐ கேட்கிறாப்லையா?
இப்ப இவர் சிபிஐ கேக்குறாங்க,
அப்படியா? அப்ப ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டுல போக நினைக்கிறாப்ல, ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டுல போக நினைக்கிறாருப்பா, பி bjp கண்ட்ரோல்ல போக நினைக்கிறாருப்பல இருக்கு.
நீ ஏன் போற, நீ ஏன் ராஜா போற?
கொள்கை வேற அரசியல் வேறயா அப்படிங்க போறாங்க.
வேற என்ன இது? என்னது இது? என்ன லாஜிக்? நீ ஏன் போற? அப்ப கேட்கணுமா இல்லையா?
அது மட்டும் இல்ல, வந்து சிபிஐ போனா லேட் ஆகும், அஞ்சு வருஷம் கிடப்புல போறது.
ம்
ஏன்?
அவரே சொல்லுவாங்க, பா அவர் கூட்டுவா.
ஏன் சிபிஐ போடணும்?
இப்ப நீங்க சிபிஐ கொடுத்ததுனால அதுல மூடி மறைக்கிறாங்கன்றீங்களா?
சார், சிபிஐ கொடுத்ததே வந்து காலம் தள்ளி ஒரு அஞ்சு வருஷம் கேஸ் தள்ளி போடுங்கன்னு சொல்றதுதான் சிபிஐ.
ஆ அப்ப அப்ப அஞ்சு வருஷம் கடத்துறது தான் இப்ப சிபிஐ கொண்டு போறாங்களா?
இது நம்ம சில்பா குமார் சொன்னது. ம்
அப்ப இவங்க தப்பு பண்ணிருக்காங்களா, இல்ல இந்த முடிவு வெளியே வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? அப்படி என்ன பெரிய பஞ்சாயத்துல அவங்க இருக்கிறாங்கன்னு தெரியலையே.
ஆ சொல்லுப்பா, நீ தானே சொன்ன சிபி இல்லை.
இல்ல
இவனுங்க என்னென்னலாம் கேட்டானுங்க இந்த அஜித்குமார் கா
இல்ல ஒருவேளை அது போதையில பேசுனீங்களா, இது போதையில பேசுனீங்களா? ஏதாவது ரெண்டு தானே உண்மையா இருக்க முடியும் இல்ல?
தெரில. ம் உண்மைங்கிறது ஏதாவது ஒண்ணுதான் ராஜா.
ஆமா. இல்ல இன்னைக்கு வந்து அடிச்ச சரக்குக்கு வந்து ஏன்னா அப்படி சிபிஐக்கு மாத்திரம் அதுக்கு மாத்திரம் இதுக்கு மாத்திரன்னுட்டு
இப்போ இந்த அவர் அஜித்குமார் லாக்அப் டெத் இருக்குல்ல, அந்த மேட்ரில் இவங்க என்னென்னலாம் பேசுனாங்க, அதுக்கு தமிழ்நாடு அரசு எதுக்கு வந்து சிபிஐக்கு மாத்துச்சு?
என்னது மூணு நிமிஷம் ஆர்ப்பாட்டம் பண்ண அப்படியா?
மூணு நிமிஷம் ஆர்ப்பாட்டம். இப்போ எதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு அதை சிபிஐக்கு மாத்துச்சு? ரொம்ப சிம்பிளான லாஜிக் தான், சம்மந்தப்பட்ட மேட்ரு.
அது தமிழ்நாடு போலீஸ் சம்மந்தப்பட்டிருக்கு அதுல,
இப்போ அதை காவல்துறையே விசாரிக்கட்டும் அப்படின்னு அரசு சொன்னா கூட்டணி கட்சிகளே விமர்சிப்பாங்களா இல்லையா?
அவங்க கூட இருக்கிற அதிகாரி. ஆமா.
எப்படிங்க ஒரு காவல்துறை பண்ண தப்ப போய் எப்படி நீங்க காவல்துறையை விசாரிக்க சொல்லுவீங்கன்னு? அப்போ பொதுமக்கள்ல பொதுத்தளத்துல இப்படி கேள்வி எழும் தான் அவங்க சிபிஐக்கு மாத்தினாங்க. அதுக்கு இவங்க என்னென்னலாம் கேட்டாங்க? மாநில சுயாட்சிக்கு இப்போ உங்களுக்கு அர்த்தம் தெரியலையா?
ம்
மாநில சுயாட்சி இப்போ நீங்க தூக்கி பிடிக்க மாட்டீங்களா? எதுக்கு சிபிஐ கிட்ட போறீங்க?
சிபிஐக்கு கொடுக்குறீங்களே, வெக்கமா இல்லையா அப்படிலாம் கேக்குறாங்க.
வெக்கமா இல்லையா? ஏன் ஓடி ஒளிஞ்சுக்கிறீங்க எல்லாம் கேட்டல. இப்ப எதுக்கு ராஜா நீ போய் சிபிஐ பின்னாடி ஒளியிற? ஏன் ஒளியிற?
ஆ இப்போ நான் கேட்குறேன், உனக்கு நிர்வாக அரசியல் அரசியல் எதிரியா?
ம் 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 ஒன்றியத்தில் இருக்கிறாங்க.
அரசியல் எதிரி மாநிலத்தில் இருக்கிறாங்க, அதனால மாநில போலீஸ் வேண்டாம். கொள்கை எதிரி வந்து டெல்லி, அப்ப டெல்லி போலீஸும் வேண்டாம், Pakistan police, Japan police, America police.
ஒரு யாரு தான் விசாரிக்கல? Japan police, F B I, C I A,
அதான் சொல்றேன், இவனுக்கு ரெண்டு போலீஸ் மேல நம்பிக்கை கிடையாது. இவன் ஒரு அதிபர் உலகண்டா, இவனுக்கும் அமெரிக்கா போலீஸ் தான் வேணும் போல இருக்கு.
அதான் தனி உலகம். வேணாம் ஒண்ணு ஒண்ணுமா சீமான் அண்ணன் கேட்டு நெய்தல் படையை கூட்டு வந்து ஒண்ணு விசாரிக்கலாமா?
ரைட்டு. இல்லைன்னா இல்லைன்னா ஸ்ரீலங்கா போலீஸை கொண்டு வந்துருமா?
இல்லைன்னா இல்லைன்னா இல்லை men in black, men in black விசாரிக்கலாமா? ஒண்ணு யார் விசாரிக்கலாம்?
ரெண்டு போலீஸும் வேணாம், எனக்கு யாரும் வேணாம்.
விட்டா அவனுங்க.
இவனுக்கு மட்டும் ஒரு தனி உலகத்துல வாழ்றாங்க பத்தியா?
ஐயோ நீங்க வேற தா தாவேக்காரங்க
அதிபரின் உலகமும் இதுதான். எனக்கு எதுவும் வேணாம், யாரும் வேணாம். இவனும் என்ன பண்றான், எனக்கு அவங்கள வேணாம் இவங்க மசரை புடுங்க போறியா போய் நான் கேட்கறேன்.
தாவேக்காரங்களை கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஏன் எங்க விஜயகுமார் ஐபிஎஸ் வந்து யாரா இருந்தாலும் சரி செஞ்சவங்களை கண்டுபிடிச்சு பாலத்துக்கு கீழே தொங்க விட்டுற மாட்டாரா? எங்க சத்தியமூர்த்தி ஐபிஎஸ் கேள்விப்பட்டிருக்கியா நீ? பரேட்ல கோல்டு மெடலிஸ்டா அப்படின்னா அவர் வந்து விசாரிப்பாரு. ஏன் அவங்க எல்லாம் விசாரிக்க விடு.
ஜில்லால ஒரு போலீஸ் இருக்கிறாப்புல,
ஆ ஆமாண்ணா, ஒரு விட்டம் பாருங்க, அவரு பேர் என்ன?
ஜில்லா ஜில்லா அவர் என்ன பண்ணுவாரு இறங்கும் போது?
என்ன ஒன்று பிஜிஎம் போட்டு இறங்குவாரா?
அவர் ஒண்ணு பண்ணுவாரு.
அவங்க அவங்க எல்லாம் விசா ஐயோ அவங்க எல்லாம் விசாரிச்சா உங்களுக்கு ஓகேவா? யாரு தான் விசாரிக்கணுங்கிறீங்க?
ஆ ஒன்றும் இல்லை, அவங்க அப்பா பிரியமுடன் ஒரு படம் வந்துச்சு, அதில் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் வந்து உங்க அப்பா தான்.
சரி, ஆ ஆ எஸ்எஸ்சி அப்பா விசாரிச்சா ஓகேவா உங்களுக்கு?
ஒரு உங்க அப்பா வர சொல்றாரு போல இருக்கு, அவர் அதில் சிபிஐ ஆஃபீஸராக வருவார்.
சொல்லுங்கப்பா.
அந்த மாதிரி கேட்கற, அந்த மாதிரி எங்கள் அப்பா மாதிரி ஒரு ஆஃபீஸர் வந்தா ஈஸியாக இருக்கும் அப்படி.
சட்டம் ஒரு இருட்டறை அப்படின்னு டைலாக் ஆரம்பிச்சு
அதெல்லாம் இப்படி கேட்குற போல இருக்கு. எனக்கு ஏங்க எனக்கு இந்த அஸ்ராக்காரு என்னது
ஒருவேளை இப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். சட்டம் ஒரு இருட்டறை, அதனால நான் அவங்க யாரும் என்னை விசாரிக்க கூடாது.
அந்த அஸ்ராக்காருக்கு குஸ்ராக்காருக்குலாம் எனக்கு வேணாம்.
ம்
துப்பாக்கி படத்தில் வில்லன் இருந்தான்ல, அவனை வர சொல்லுங்க, அவன் தான் கரெக்டாக இருப்பான்.
ம் வித்யுத் ஜமாலா
இல்லை எஸ் ஜே வித்யுத் ஜமால், இல்லை எஸ் ஜே சூர்யா, அந்த மாதிரி ஆள் போடுங்க.
அப்படி.
ஒரு சிபிஐ ஒரு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் போட்டிங்கன்னா அந்த மாதிரி ஒரு டஃப்பான வில்லனை போட்டால் தான் சரியா இருக்கும்.
ஆனா இன்னுமே
யாரே தெரியாம யாரோ சென்ட்ரல் ஆஃபீஸரா அவரெல்லாம் போட்டு எனக்கு என் லெவல் என்ன, என் ரேஞ்ச் என்ன?
ம்
எம்ஜிஆர்னா ரம்மியார் தான் ஆஃபீஸராக வரணும், புரியுதுங்களா?
ஆ ஐயோ யார் வர்றா?
விஜய்னா யார் வரணும்? அதுக்கு தகுந்த மாதிரி வில்லன் தான் வரணும். ஒரு எஸ் ஜே சூர்யா வரணும், ஒரு பிரகாஷ்ராஜ், அந்த மாதிரி போடுங்க.
ரைட்டு. ஆ ஆ பிரகாஷ் ராஜ்லாம் பேச முடியாது, வண்ட வண்டையா கேட்பாரு உன்ன. இதுல இவனுக்கு அந்த சிபிஐக்கு மாற்று, சிபிஐக்கு வழக்கு விசாரணை கொடு அப்படின்ற கோரிக்கையை எவ்வளவு இல்லை எவ்வளவு மலினமா எவ்வளவு மட்டமா கேட்கறானுங்கன்னா.
இவங்களே கேட்குறாங்க. இல்லை, எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு விஷயத்த இதை போய் உன்கிட்ட நீ பேசுறதுக்கே உனக்கு வாய் கூசணும்.
ம்
இந்த கேஸை பற்றி பேசுறதுக்கே உனக்கு முதல்ல வாய் கூசணும். இது தமிழ்நாடு அரசு இப்போ கேஸ் போட்டப்ப என்ன பண்ணாங்க அன்னைக்கு, இன்னைக்கு வந்து கேட்குறாங்களே, அன்னைக்கு கோர்ட்டில் நின்றுப்பாங்கல்ல,
அன்னைக்கு கோர்ட்ல நீ எதிர்த்தரப்பு போயிருக்கணுமா இல்லையா?
போயிருந்து போயிருப்பில்ல, அன்னைக்கு கேட்கலையா?
அதான் அன்னைக்கு வாதாடி இருக்கணும்ல.
ஆ ஆமாம்.
இல்லைங்க எங்களுக்கு ஒப்பு இல்லைங்க, இது பாருங்க இவங்க வந்து சதி பண்றாங்க.
ஆ
இந்த சதி கோட்பாடு எதுவுமே இவங்க கோர்ட்ல பேசுறதே இல்லை. ரெண்டாவது இவங்க இந்த சிபிஐக்கு மாற்றும் இந்த கோரிக்கை இருக்குல்ல, இது எவ்வளவு மலினமா மட்டமா பண்றானுங்க அப்படின்னா, இந்த பாதிக்கப்பட்ட உயிரிழந்த குடும்பத்தினர் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட போய் தாவேக்காரங்க ப்ரெஷர் பண்றாங்க.
என்னன்னு
அதாவது உங்கள்கிட்ட யாராவது மீடியாக்காரங்க வந்து மைக்கு போட்டு கேள்வி கேட்டாங்கன்னா நீங்க யாரும் முதல்ல பேசக்கூடாது. அப்படி நீங்க பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுப்பதாக சொல்லியிருக்கிறாங்களே நிவாரணத் தொகை, அது வந்து கிடைக்காது. நீங்க கோர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அலைய வேண்டிய நிர்பந்தம் உண்டாகும் அப்படின்னு பயமுறுத்துறாங்க. முதல்ல அடிப்படையிலே ஒரு கேள்வி, எதுக்கு யாரு மக்களே சொல்லியிருக்கிறாங்க.
இதுக்கெல்லாம் ஆதாரம் யாரு சொன்ன? இப்படிலாம் யார் சொன்னது? மக்கள்கிட்ட சொன்னாங்களா? அதுக்கு ஆதாரம் இருக்கா?
நம்ப மாட்டீங்க நீங்க.
ஆதாரம் தான். ஏன்னா இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு வைக்கிற?
அதை அதை போடுங்கப்பா.
இருபது லட்சம் வந்து பணம் உங்களுக்கு கிடைக்காது நீங்க பேட்டி கொடுத்தா.
உங்களையும் கேஸ்ல சிக்க வச்சிருவாங்க, இப்படி எல்லாம் பயமுறுத்தி ஒரு அச்சுறுத்தி மிரட்டி இந்த மாதிரி பண்றாங்கன்றீங்க. வேற என்ன மெத்தட்ஸ் என்ன பண்றாங்க?
அதான் இருபது லட்ச ரூபா அவங்க தரமாட்டேன்றதை அவங்க எக்ஸாக்டா சொல்லல.
ம்.
ஆனா இதுக்கப்புறம் வர வேண்டிய பணம் வராம போயிடலாம் நீங்க பேசுறதுனால அப்படின்றத பதிவு வச்சிருக்காங்க எல்லாருக்கும்.
ம். ம்.
இதுக்கப்புறம் குறிப்பா சொல்றது வந்து மீடியா யாருன்னா வந்து கேட்டாங்கன்னா இந்த கேஸை வந்து சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்லுங்க.
என்ன இவர் வாயால சொல்லிட்டாருன்னா ஆதாரம் ஆதாரம் வேணுமா?
யாரு? அரவிந்த் அண்ணன்
ஆதாரங்கிறதே சொன்ன நபர்கள் அல்ல ஃபுட்டேஜ் ஏதாவது இப்போ அப்படியே தான் இருக்கணுமா?
பேரை சொல்லாதீங்கன்னு சொல்றாங்க, எங்களுக்கு பயமா இருக்குன்னு சொல்றாங்க.
அப்படியா?
அப்புறம் எப்படி?
இவனா நேரில் போய் கேட்டு வந்தாரா?
ஆமா, அரவிந்த் அண்ணன் ஃபீல்ட் ரிப்போர்ட் தொடர்ந்து ரூட்ஸ்ல வந்து அடுத்தடுத்து வீடியோக்கள் வந்து இருக்கு.
அப்படியா? ஆ,
இது வரைக்கும் நாலு வீடியோ வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓ, நேராக போய் கேட்டு வந்தாரா?
நேரா போய் பாதிக்கப்பட்ட குடும்ப,
சரி சரி, நான் வீடியோ காலில் பேசுனேன்னு நினச்சேன்.
இவர் வீடியோ காலில் பேசக்கூடிய நிருபர் அல்ல, வீட்டுக்கே செல்லக்கூடிய நிருபர்.
வீட்டுக்கு. ஓகே.
அவர் வீட்டுக்கே போய் கிட்டத்தட்ட அவரும் சதீஷ் தோழரும் ரெண்டு பேரும் அஞ்சு நாள் கரூர்ல தங்கி இருந்து பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்தினரையும் நேர்ல சந்திச்சு அவங்கள்ட்ட பேட்டி கண்டுட்டு வந்திருக்காங்க.
ம். ஓ, அதோட ரிப்போர்ட்டு தான் இது.
தாவேக்காரங்க பேரை வந்து சொல்லிடாதீங்க அப்படின்னு குறிப்பிட்டே சொல்றாங்க. அப்படி எப்படி நம்ம சொல்ல முடியும்?
கரெக்டு.
நம்ம என்ன வந்து ஜெலிக்ஸா எதா இருந்தாலும் அப்படியே க கூட்டத்தில் கட்டு சோற வைக்கிறதுக்கு? நமக்கு ஒரு ஜேர்னலிசம்ங்கிற ஒரு அறம் இருக்கிறது, நம்ம அதன்படி தான் செயல்பட முடியும். அவங்க இப்படியே சொல்றாங்களா, நீங்க வந்து ஏதாவது ஒரு மீடியால இதை பத்தி பேசுறீங்க, பேட்டி கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு கோர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அலைய வைப்பாங்க, அதனால நீங்க வந்து இதை பத்தி பேசாதீங்க. அடிப்படையில ஒரு கேள்வி, பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணத் தொகை அவங்க அந்த குடும்பத்தினருக்கு நேரடியாக போய் சேரப்போகுது. இதுல அவங்க கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் ஏன் அலைய வேண்டியது இருக்கும்?
ம்.
அப்ப ஒரு பாமர மக்கள்கிட்ட பாமர மக்களுக்கு இந்த மாதிரியான எந்த புரோட்டோக்காலும் தெரியாத மக்களுக்கு ஏதோ ஒன்று சொல்லி பயமுறுத்தி விடுறது.
ஒரு பயமுறுத்துறது.
இது மட்டும் கிடையாது, கூடுதலாக இன்னொன்று சேர்த்து சொல்றாங்க. அப்படி மீறி நீங்க வந்து மைக்கில் பேசுறீங்க, பேட்டி கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த கேஸை சிபிஐக்கு மாத்துங்கன்னு நீங்க கோரிக்கை வைக்கணும். ஏன்னா அப்படி வச்சாதான் உங்களுக்கு நிவாரணத் தொகை சீக்கிரமா எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்து சேரும் அப்படின்னு பாதிக்கப்பட்ட அந்த மக்களை மண்டையை கழுவுறாங்க.
ஏண்டா இதெல்லாம் ஏன்டா அவங்க பேசணும்?
எவ்வளவு பெரிய கேடுகட்ட விஷயமா இருக்கு.
இல்லை, இதெல்லாம் அவங்க எதுக்கு பேசணும் நான் கேட்குறேன்.
ஏ உன்னை பார்க்க வந்து அவங்க செத்து போயிட்டாங்க.
அவங்க அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு சிபிஐக்கு மாற்று எஃபிஐக்கு மாத்துங்கிறதெல்லாம் பிரச்சனை ஆகுது.
அவங்களுக்கு முதல்ல அது என்னன்னு தெரியுமா?
ஏன் இந்த வேலைலாம்? அப்போ இவனுங்க பிரெயின் வாஷ் பண்றானுங்க, மக்களே கோரிக்கை வைக்கிற மாதிரி.
ஆமா, மிரட்டுறாங்களாம். ஆமா, மிரட்டுறாங்க.
ஓஹோ,
அப்ப இந்த சிபிஐக்கு மாத்தும் கோரிக்கையை தவெக எவ்வளவு கேவலமா மட்ட ரகமா மக்கள்கிட்ட இதை வந்து பண்ணுது. இது எவ்வளவு பெரிய இவனுக்கு தான் பேசுறானுங்க கேவலமான அரசியல், கேடுகட்ட அரசியல்னு.
இல்லை, இவ்வளோ பெரிய துக்கத்தில் இப்படிலாம் அரசியல் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு டைம் இருக்குது, பண்ணுறாங்க.
ஆமா ஆமா,
இது டூ இன் ஒன்னு நீங்களே, two in one three in one என்ன அது?
அதேதான். இது எஸ்ஐடிக்கு ஏன் விசாரிக்க கூடாது? ஏன்னா சிபிஐக்கு மாத்து அப்படிங்கிறது முதல்ல இது ரெண்டா பிரிச்சுக்கணும். சிபிஐக்கு எங்களை தள்ளி விட்டுரு அப்படிங்கிறது ஒரு கோரிக்கை, எஸ்ஐடி விசாரிக்கவே கூடாது, எங்களை தயவு செஞ்சு நீங்க விசாரிச்சவே கூடாது அப்படிங்கிறது தனி கோரிக்கை.
ஒருவேளை இந்த எஸ்ஐடி இது சிபிஐ இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, ஒருவேளை என்டிஏ கூட்டணிக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டா அப்படியா விஜய்?
ம் ஆல்ரெடி உள்ளதானே இருக்கிறான், ஆல்ரெடி லிவிங்ஸ்டன் தான் இது. இன்னொரு மேட்டர் தெரியுமா இல்லையா?
என்னது?
எடப்பாடி கிட்ட முப்பது நிமிஷம் ஃபோன் கால் பேசியிருக்கிறானா பாதிக்க.
யாரு?
யாரு? விஜய்.
விஜயா?
ஆமா.
டே என்னடா இவ்வளவு பெரிய செய்தி, என்னமோ இங்க துண்டு சீட்டில் உட்காந்து நாலு நாலு ரூம்ல பேசிட்டு இருக்கிற.
என்ன
எவ்வளோ எவனுமே பேசலையா? நீ என்ன எங்கேருந்து எடுத்த?
யாரும் பேச மாட்டாங்க, கிடையவே கிடையாது.
சவுக்கு சங்கர் மாதிரி பேசிட்டு இருக்கிறியா?
தி பிரிண்டில் இது வந்து செய்தியாகவே வெளியாக இருக்குது. இது ஒரு ரிப்போர்ட்ரு அவர் வந்து பதிவு பண்ணிக்கிறார், ஒரு ட்வீட்டே போட்டிருக்கிறாரு. பேசும்போது இப்போ ஃபுல் ஸ்க்ரீனில் வரும் பாருங்க.
அப்படியா?
அப்படி அரை மணி நேரம் பேசியிருக்காங்களாம்.
விஜய் அவங்க பேசுனாங்களாமா? அரை மணி நேரமா? ஓஹோ,
பாதிக்கப்பட்ட குடும்பத்தையே பத்து நிமிஷம் தான் பேசுறாப்புல. எடப்பாடிட்டு அரை மணி நேரம் பேசியிருக்கிறாருன்னா
ரெண்டு எடப்பாடி ரெண்டு விஜய் பேசியிருக்கிறாங்க இல்ல?
எப்படி?
அப்படிதான் எடப்பாடி என்கிற விஜயும் விஜய் என்கிற எடப்பாடியும் பேசுறாங்கல்ல.
அப்படி சரி ரைட்டு, ஏதோ சொல்லு. விஜய் என்கிற எடப்பாடி, அப்ப ரெண்டு எடப்பாடி ரெண்டு விஜய் தான் கரெக்ட்.
ஆமா.
ஏன் வந்து அது ரெண்டு தனித்தனி கோரிக்கைன்னு நான் சொல்றேன்னா, இப்ப சிபிஐக்கு எங்களை தள்ளி விட்டுரு அப்படிங்கிறது பாஜக எங்களை காப்பாத்திரும்.
ம்.
ஏன்னா இவங்க ஏற்கனவே பல சதிகோட்பாடு போட்டு வச்சிருக்கானுங்க. இப்போ என்டிஏ சார்பாக வந்த அந்த எம்பிக்கள் குரூப்பும் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து முழுக்க முழுக்க த திமுக தான் காரணன்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப சிபிஐ விசாரிச்சா என்ன லட்சணமா இருக்குன்னு நமக்கு தெரியும். முழுக்க இது செந்தில் பாலாஜி திமுக அப்படின்னு இவங்களை டைட் பண்ற வேலையை தான் சிபிஐ செய்யும். அப்ப தேர்தல்லையும் ஒரு இவங்களுக்கு ஒரு பவுசா போயிடும் அப்படிங்கிறனால அதை கேட்கறாங்க. ஆனா எஸ்ஐடி எங்களை விசாரிச்சிடவே கூடாது அப்படின்னு விசாரிக்க விட்டுறாத அப்படிங்கிறதோட நோக்கம் என்னன்னா, இவ்வளவு நாள் வந்து அவர் சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும் ஏன்பா பிளான் பண்ணி சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும் ஏன் வர அப்படின்னு நம்ம கேட்டோம்ல.
ஏன்னா சனிக்கிழமைனா லீவ் நாள். லீவ் நாள் வந்து எல்லாரும் இருப்பாங்க, குழந்தைகள் அவைலபிள், பெண்கள் அவைலபிள், ஆண்கள் அவைலபிள்.
ம் ம் ஏன் ஞாயிற்றுக்கிழமை வந்து அந்த அவைலபிலிட்டி இருக்காதா?
அதனால ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சைக்கு போகணும்ல. சரி சொல்கிறேன், ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன், தெரில போக வேண்டியிருக்கும்.
இவரு போ.
அவருக்கு அதே வேலை இருக்கும், அவரோட லைஃப்ல ஒன்று இருக்குல்ல.
சரி, எப்படி பார்த்தாலும் மத்தியானத்துக்கு மேல தானே வர போற.
சண்டே ஹாலிடே வேணா, சண்டே ஹாலிடே
அப்ப சர்ச்சுக்கு போயிட்டு மாசெல்லாம் முடிச்சுட்டே வரலாமே.
தம்பி, சண்டே ஹாலிடே, சண்டே சிக்கன், அது அப்படி போவோம்.
ம் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ஆ
இவங்க பிளான் பண்ணி ஜனநாயகன் படத்துக்கான மாண்டேஜஸை, க்ரௌட் மாண்டேஜஸை தாவேக்கானுடைய அந்த பிரச்சாரத்துல எடுத்திருக்கிறாங்க.
என்னடா சொல்ற?
எஸ், ஜனநாயகன் படம் ஒரு அரசியல் சார்புள்ள ஒரு படம், ஒரு அரசியல் பேக்ரவுண்ட்ல இருக்க படம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க இல்லையா?
ஆமா
அப்ப அதில் அந்த மக்கள் வந்து அப்படியே வெடிச்சு வந்து தலைவர்கிட்ட தலைவா அப்படின்னு சொல்றது மாதிரி
ஆமாம் ஆமாம். இப்போ அரசியல் படம்னா ஆட்டோம்னா மக்கள் கூட்டம் வரணும், எழுச்சி இருக்கணும், கூட்டங்கள் காமிக்கணும், அதெல்லாம் பண்ணணும்.
அது கொஞ்சம் நேச்சுரலா இருக்கணுங்கிறதுக்காக ஜனநாயகன் படத்துல பயன்படுத்துவதற்காக மாண்டேஜஸை இவர்கள் இந்த பிரச்சாரத்தில் தான் எடுத்திருக்கிறார்கள்.
அப்படியா? இந்த யூஸ்
அதற்காக அவருடைய அந்த யம வாகனம் இருக்குல்ல, இரும்பொறை அரசன் வாகனம், அதுல Arri Alexa thirty five camera இருந்ததாக ஒரு தகவல்.
என்னடா கேமரா பேர்லாம் சொல்ற?
ஆமா, ஆரி அலெக்சா தேர்ட்டி ஃபைவ் அப்படியா?
அடேங்கப்பா, டே கரெக்டா சொல்றியப்பா. இருக்கு இருக்கு ரெண்டு கேமரா.
கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்ணியிருக்கேன்.
ஆ
ஆரி அலெக்சா தேர்ட்டி ஃபைவ் கேமராவும் இது மட்டும் இல்லாம நீங்க போன ஒரு வீடியோல ஒன்று சொன்னீங்க ஞாபகம் இருக்கா?
என்ன சொன்ன?
நாற்பது ட்ரோன் பறக்குது இவனை கண்டிப்பா இல்லை, அறுபத்தி மூணு ட்ரோன் பறக்க விட்டுருக்காங்க.
நாற்பத்தெட்டு ட்ரோன். என்னடா இஷ்டத்துக்கு அடிச்சு விட்றியா?
அறுபத்தி மூணு ட்ரோன்கள் பறந்துருக்கிறது கரூர்ல மட்டும்.
ஆ
ஏற்கனவே நாமக்கல்ல பகல்ல தேவையான மாண்டேஜஸை எடுத்திருக்கிறானுங்க. இது பத்தாது, நைட்டு தேவை, அது இன்னும் க்ரௌடா தேவை அப்படிங்கறனாலதான்
இப்போ இப்போ இந்த டேரக்டர் மாட்டுவாப்லையா? அதில் ப்ரொடியூசரும் மாட்டுவாரா?
என்னங்கிறது தெரில.
விஜய் தான் கண்டிப்பாக மாட்டுவாப்ல.
இதை வந்து யாரு நம்ம நக்கீரன் கோபாலனை வந்து ஒரு பேட்டியில சொல்றாரு.
அப்படியா?
ஆமா, இப்ப பாருங்க.
இவன் ஏதோ ஒரு பணநாயகனா ஜனநாயகன் ஒரு சி நாயகனா ஜனநாயகன் ஒன்று பண்ணுறான் நாயகன்.
ஜனநாயகன்.
அது அந்த படத்துக்கான சூட்டு வேறு இதில் தான் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அதுவே எனக்கு வந்து தகவல்.
இந்த பிரச்சார கூட்டத்துல
இதெல்லாம் வந்து அவன் அவன் நாயகனுக்கு பயன்படுத்த போகிறானா இல்லையான்னு பாருங்களேன்.
இந்த விஷுவல்ஸ், இந்த கூட்டத்தெல்லாம்.
கட்டாயம் வரும்.
இவரு சொன்னாரா நம்ம நாம எப்படி நம்பாம இருக்க முடியும்?
ம்,
ஏன் பகீர் பகீர் தகவலா இருக்குதேடா. இது ரொம்ப பெரிய பயமா இருக்குதே. ஏன்னா விஜய் விஜய் விஜயெல்லாம் உள்ள போவோம் இல்லையா? இப்ப இப்படி ஒரு
ஹார்ட் ரொம்ப துடிக்குது. சரி, ரொம்ப பகீர் பகீர்னு தகவல் இறக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் ஃபன்னா ஒரு தகவல் சொல்லட்டுமா?
என்ன சொல்ல போற?
இந்த தகவலை நக்கீரன் கோபாலன் சொன்னதுக்கப்புறம் அவருக்கு இன்னைக்கு காலைலன்னு நினைக்கிறேன், அவர் வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விட்டுருக்காங்க தாவேக்காரங்க.
ம் ம்
வெடிகுண்டு மிரட்டல் தாவேக்காரங்க.
அப்படியா?
ஆ, ஃபன்னா இல்லையா?
ஏன்
எவ்வளோ பெரிய காமெடியான சிரிப்பு வர மாட்டேங்குது உங்களுக்கு.
நான் சிரிச்சுட்டு தான் இருக்கேன் ஆல்ரெடி. இல்லை, சிரிச்சுட்டு தான் இருக்கேன்.
ஓ, அது அது தெரியல,
நக்கீரன் கோபாலை விட்டு வந்து வெடி உண்டு மிரட்டுறீங்க. சிரிச்சுட்டேன், சிரிச்சுட்டு தான் இருக்கேன்.
ஆனா வெளியே தெரியாது.
ஆமாம், சிரிச்சுட்டு தான் இருக்கேன்.
வேற வெளியே சிரிக்கிறீங்க போல. இல்ல யோசிச்சு பாருங்க. டேய், உங்க அண்ணனை இப்படி கையை கட்டி கெஞ்ச விட்ட அந்த அம்மாவையே டீல் பண்ண அவரு. நீங்க வந்து அவரை மிரட்டி பாக்குறீங்களா?
ஒரு கேஸுக்கே ஓடி ஒளியிறீங்க. அவர் இரநூத்தம்பது கேஸ் வச்சிருக்காராம்.
பேர் ஒண்ணு வச்சு விட்ருக்காங்க தெரியுமா இல்லையா?
என்னது?
தலைமறைவு வெற்றி கழகமா.
ஆமாம் ஆமாம், நூறாவது நாள் கொண்டாட்டம் வரும்போது
அதான் நான் இன்னொன்னு ஒண்ணு சஜஸ்ட் பண்றேன், வரும்போது இன்னொன்னு ஒண்ணு சஜஸ்ட் பண்றேன், தலைமறைவு விஜய் கட்சி அப்படின்னு வச்சுங்க, அதுதான் கரெக்டு.
என்னது இன்னொன்று கூட சொன்னாங்க, அது வேணாம், அது வந்து ஒரு பர்சனலாக போயிடும்.
என்னது? சரி வேணாம், கடந்துருக்கு, வேண்டாம்,
அது தெரியும், உங்களுக்கே தெரியும். மூன்று எழுத்து அது, இந்த மூன்று எழுத்து அது, இந்த நான்கு எழுத்து கழகம்.
அது வேண்டாம், விட்டுருங்க, அது அது வேண்டாம், அது வேண்டாம்.
ஆ
அடுத்து இப்ப இந்த தகவல் வந்து நக்கீரன் கோபாலன்னா இது சோர்ஸ் இருக்குது.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமான தகவல். ஏன்னா யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி ஷார்ட்ஸ்லாம் எங்கே எடுப்பாங்கன்னா திருவிழாக்கள் எடுப்பாங்க, எல்லா படத்துலையுமே எடுப்பாங்க.
என்ன? ம் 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 ம்
இப்போ மதுரை சித்திரை திருவிழா, இல்லை திருப்பதி, திருச்செந்தூர், வடபழனி முருகன் கோயில், இல்லை வந்து ஒரு மெரினா பீச், இதெல்லாம் என்னென்னா ஸ்டாக் ஃபுட்டேஜ் எடுத்து வச்சுக்குவாங்க.
ம் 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 இவர் அந்த ஹரி அவர்களுடைய படத்துல கூட வரும்ல, அந்த ஃபர்ஸ்ட் ஷாட்டே ஒரு கோயில் தான் காட்டுவாங்க.
இல்லை மேக்ஸிமம் நிறைய பழைய படத்துலலாம் இருக்கும்.
ம்
எப்படின்னா ரியல் ஷார்ட்ஸ் எடுத்து வச்சுப்பாங்க, அதை வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க இடையில.
மிக்ஸ் பண்ணிடுவாங்க. ம் ம்
அது யூஸ்வலாக எடுக்கிறது தான். ஆனால் அது வந்து ரேண்டமாக எடுக்கிறது வேற. ஆனால் வர்ற மக்களை வச்சு பயன்படுத்தி எடுக்கிறதுங்கிறது அதை வந்து அதாவது அது நேச்சுரலாக எடுத்துருவாங்க.
தன்
இவ்வளோ கஷ்டப்படுத்தி ஏழு மணி நேரம் வெயிட் பண்ண வச்சு மக்களை வதைப்படுத்தி யாரும் கூட்டத்தை க வர வச்சுலாம் இவ்வளோ கஷ்டப்படுத்தலாம் யாரும் எடுக்க மாட்டாங்க. இது வந்து இதில் வருமே, என்ன சொல்லுவாங்க, கொடுமைப்படுத்துறதுல வருது. இது மக்களை கொடுமைப்படுத்துறதுல வருது.
ஆ நீங்க யோசிச்சு பாருங்க, தன் மீது ஒரு ஒரு அன்பு கொண்ட, தன் மீது வந்து இவ்வளவு ஒரு ரசிகை வெறி கொண்ட ஒரு கூட்டத்தை தன்னுடைய சுயலாபத்துக்காக பயன்படுத்தியிருக்காரு. இப்போ உங்களுக்கு ஒன்று புரியுதா? போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்த ஒரு கட்டுரையை பற்றி நம்ம பேசியிருந்தோம்.
அது
அந்த கட்டுரையில் மொத்தம் மூணு போர்ஷன். அது வந்து நேரம் கருதி நம்ம ஒரு போர்ஷன் மட்டும்தான் பேசியிருந்தோம். அதாவது ஒவ்வொரு கூட்டத்துக்கும் திட்டமிட்டு ஒரு ஆறு மணி நேரம் டிலேவாக வராரு நம்ம பேசியிருந்தோம், ஞாபகம் இருக்கா?
ஆமாம் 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 டைம் அதாவது ஃபிக்ஸ் பண்ண டைமு இவர் வந்த டைமு
டைமுக்கு கிட்டத்தட்ட அஞ்சரை மணி நேரத்தில் ஆறு மணி நேரம் ஆறு மணி நேரம் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு.
ஆவரேஜாக அஞ்சு அஞ்சு மணி நேரம் லேட் ஆகுது.
இப்போ யோசிச்சு பாருங்க, இந்த ஆறு மணி நேரம் டிஃப்ரென்ஸ் ஏன் அப்படிங்கிறது புரியுதா? இப்போ இதில் இன்னொரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து
ஆமாம், இல்லை இதான் ரொம்ப பெரிய அஃபென்ஸு, ஒரு ஹேபிச்சுவல் அஃபெண்டர்ல இது. ஒரு மக்களை ஏழு மணி நேரம், ஒரு மக்கள் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு செட் ஆஃப் பீப்புளை அவ்வளோ பேரை வெயிட் பண்ண வைக்கிறது வந்து ஒரு கிட்ட மிகப்பெரிய ஒரு சேடிஸ்ட் தானே அது.
இப்ப புரியுதா எதுக்காக ஆறு மணி நேரம் ஒரு கூட்டத்தை இது? அப்பதான் வந்து ஃபெலிக்ஸ் சொன்ன மாதிரி ஒரு தேவ தூதனை பார்த்தது போல அவங்க இன்னும் வந்து எமோஷனலா பொங்கி எழுவாங்க. அதுல வந்து நக்கீரன் கோபாலன் சொல்றாரு, காருக்குள்ள ஒரு ரொம்ப ஹெச்டியான ஒரு கேமரா ஒன்று இருக்குது, இணையத்துல தான் சொல்றாங்க அது ஆரி அலெக்சா அப்படின்ட்டு. இன்னொரு ஒரு தகவல் சொல்றாரு, ரொம்ப ஹெச்டியான ட்ரோன்களை கிட்டத்தட்ட அறுபது ட்ரோன்களை பயன்படுத்திருக்கிறானுங்க. நீங்க வேணா அந்த படத்தை பாருங்க, ஜனநாயகன் படத்துல அதெல்லாம் பயன்படுத்துவாங்க.
வரும் வரும் எல்லாம். இல்ல இல்ல இன்னும் வர வேண்டிய ஃபுட்டேஜ்ல நிறைய இருக்கும். ஏன்னா ஒன்று ஒன்றா தான் நம்மளால ரிலீஸ் பண்றாங்க. இன்னைக்கு வந்து பிரச்சனை நடந்துச்சப்ப எந்த ஃபுட்டேஜுமே வரல. அதுக்கப்புறம் நாலஞ்சு நாள் கழிச்சு தான் எல்லாமே வருது. இன்னும் வர வேண்டிய நிறைய ஃபுட்டேஜ் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஐம்பது ட்ரோனு அறுபது ட்ரோனு எவ்வளோ இருக்கும், நிச்சயமா வரும்.
எவ்வளோ இருக்கும். அப்போ இது எல்லாம் வந்து அவங்க படத்துக்காக பயன்படுத்துறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, தாவேக்காவுக்கு இன்னும் நீங்க முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்கன்னா உங்க கட்சியினுடைய தலைவர் உங்கள் அண்ணன் உங்களை வந்து எதுக்காக பயன்படுத்தாருன்னு பாருங்க.
ம்
ஏற்கனவே வந்து ஊர் ஊருக்கு போய் வண்டி வச்சு டெம்போ வச்சு இவங்களை கூட்டு போயிருக்காங்க. இது தன்னெழுச்சியா அந்த கூட்டம் மட்டும் கிடையாது, கூட்டத்தை காட்டணுங்கிறதுக்காக ஆஹ், கரூர்லயே ஒரு குறிப்பிட்ட ஊர்ல இருந்து இவங்க டெம்போ வச்சு தான் கூட்டு போயிருக்காங்க.
அப்படியா?
பாருங்க,
ஆனா நாங்க யாரும் கூப்பிடல, அவங்களாம் தன்னெழுச்சியா வந்தாங்க அப்படிங்கிற.
யார் சொன்னா? நான் நிரூபிக்கட்டுமா? கூட்டு போனாங்கன்னு சொல்லி நிரூபிக்கட்டுமா? மறைக்கிறதுக்காக சிலர் மறைக்கிறாங்க, அதெல்லாம் தவறு. டெம்போ வச்சு கூட்டு போனியா இல்லையா?
சரி, தவெக கட்சி வண்டி கூட்டு போனாங்களா?
ஆமாங்க, தவெக கட்சியில இருந்து கூட்டு போய் டெம்போ வச்சு கூட்டு போனது உறுதி பண்றேன் நான்.
ஆ அதான் தன்னெழுச்சியா டெம்போ வந்துருக்குடா.
தன்னெழுச்சியா டெம்போ மட்டும் வந்து ஆ.
டெம்போ தானே தானே போகுது, அது அவர் ஆட்டோமேட்டிக் வேணும் தானே.
ஓ அப்படி.
அது அது அது
அப்ப யோசிச்சு பாருங்க, தன்னுடைய படத்துக்கு இவ்வளவு ஒரு எமோஷனலா ஒரு மாண்டேஜ் ஷாட் வேணுங்கிறதுக்காக தன்னோட ரசிகர்களை ஆறு மணி நேரம் காக்க வச்சு கூட்டம் பத்துல அப்படிங்கவும் எக்ஸ்ட்ரா கூட்டத்தையும் வர வச்சு, இது மட்டும் இல்ல, அந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் கட்டுரையில நம்ம இன்னொரு போர்ஷன் வந்து விவாதிக்க ஆமா இன்னொரு போர்ஷன் விவாதிக்காம விட்டுருக்குறோம்.
இல்லை, மக்களை வந்து கொத்தடிமை மாதிரி நடத்திருக்கிறாப்புல.
அது என்னன்னா, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாததுனால ஏற்பட்ட மிகப்பெரிய கொடும் துயரம் அப்படின்றது தான் அந்த தலைப்பு. அதுல வந்து சில தவெக நிர்வாகிகளை, பேர் சொல்ல விரும்பாத நிர்வாகிகளை சந்திச்சு அந்த பத்திரிகையாளர் வந்து பேட்டி கேட்டிருக்காரு. அதுல வந்து தெளிவா சொல்றாங்க, நாங்க எங்க கை காசு எட்டு லட்ச ரூபாயில இருந்து பத்து லட்ச ரூபா வரைக்கும் எங்க கை காசை போட்டு இந்த கூட்டத்தை நடத்திட்டு இருக்கோம்.
கட்சி காசு கொடுக்கலையா?
கட்சியெல்லாம் காசு கொடுக்கல. அவர் சொல்றாரு, கட்சிக்காக கொடுக்குற காசுலாம் நாங்க நம்பிட்டு இருந்தோம்னா போக வேண்டியதுதான். நாங்க வந்து எட்டு ஆ வருமோ வராதோங்கிற ரேஞ்சில் தான் எட்டுலேருந்து பத்து லட்சம் ரூபா செலவு பண்ணி நாங்கள் போட்டுட்டு இருக்கோம்.
அதெல்லாம் என்னைக்கு வரணுமோ, எப்போ வருமா இருக்குண்டா.
செலவு பண்ணுறலாம் யார் தெரியுமா? அதையும் அந்த கட்டுல மென்ஷன் பண்றாரு.
ம்
Majority of them are middle class office goers, small time traders, students and former fan club secretaries. அதாவது நடுத்தர குடும்பத்தை சார்ந்த ஏதோ ஒரு சின்ன வேலைக்கு செல்பவர்கள், பெரும்பாலானோர் வந்து ஏதாவது சின்ன சின்ன கடைகள் வச்சிருக்கிறவங்க, தினக்கூலிகள், மாணவர்கள், இவங்கெல்லாம் தான் இருக்கிறாங்க.
தினக்கூலி அந்த மாதிரி சிறு சிறு குறு முதலாளிகள்.
ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிறார், மாணவர்கள். இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்கள்ட்ட இருந்து காசை போட்டு ஒரு கூட்டத்தை நடத்த சொல்லி அதையும் ஒருத்தன் வந்து காசாக்குறான்.
அதுல வந்து சினிமா ஷூட்டிங்
தன்னுடைய படத்துக்காக ஒரு சினிமா ஷூட்டிங்கே ஒருத்தன் நடத்துறான் அப்படின்னா எவ்வளவு பெரிய கொடூரனா இருந்தா அந்த வேலையை செய்ய முடியும் அவரால்.
அயோக்கியத்தனம் இது.
ம்
உண்மையாக இருந்தால், உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமா அயோக்கியத்தனம் தான் இது.
ஆமா. அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு சைடு கூட்டத்தை கூட்டி அவங்களை நிப்பாட்டி வச்சு அதை காசாக்குறான், இன்னொன்னு அதுக்கு துளியும் செலவு பண்ணாம அதுலயும் ஒரு லாபத்தை பார்த்துக்கிறான். அப்ப நீங்க எதுக்காக உங்க தலைவருக்கு உங்க அண்ணனுக்காக இவ்வளவு முட்டு கொடுக்குறீங்க அப்படிங்கிறத தவெகவை சார்ந்த ஆதரவாளர்கள் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்துங்க.